நம்ம தாம்பரம் ஏரியாவில் நிறைய பேருக்கு வீடு கட்டணும், லேண்ட் வாங்கணுன்ற கனவு நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்கிற ஏரியாவில் பஸ் போகிற ரோட்ல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. சும்மா பச்சை பசேல்னு வந்து பார்த்தீங்கன்னா கார்டனிங்ல இருந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஒயிட் ரோடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எங்க அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவும் பாருங்க.
இந்த வீடு எல்லாமே சேலுக்கு தாங்க இருக்குது. ரெடி டு மூவ்ல இருக்க இந்த வீடை புக் பண்ணுறவங்களுக்கு டென் லேக்ஸ் ஒர்த்தான இன்டீரியர் ஒர்க் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க.
இந்த
வேல்ஸ் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக நம்மளோட site one point two kilometre டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அது அவுட்டர் ரிங் ரோடு. ஸோ நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் நம்மளோட சைட்டுக்கு வந்தாலும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பேக் சைடில் தாங்க நம்மளுடைய பிளாட்ஸ் வீடு எல்லாமே இருக்குது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து two thousand four hundred square feet வரைக்குமே பிளாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. CMDA RERA Plots தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்பவே பக்கத்துல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிரைம் லொகேஷன்ல நம்ம சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. மார்க்கெட் பிளேஸ்ல இருந்து எல்லாமே இருக்கிற ஒரு இடத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம். பெரிய பெரிய ஒயிட் ரோட், ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து two thousand four hundred square feet வரைக்கும் பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. CMDA RERA Plots நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம தாம்பரம் ஏரியாவில் லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்க எல்லாருக்குமே சூட்டபிளான ஒரு பிளேஸ் தாங்க. ஸோ லோன் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபர்தர் டீடைலுக்கு மேல இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடும் கட்டணும் அப்படின்னாலும் இவங்களே ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்ல இருந்தே டூ பிஹெச்கே கட்டி கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இங்க வந்து three bedroom ready to furnished villa ninety லேக்ஸ்ல ரெடியாகவும் இருக்கு. கட்டி கொடுக்கறதா இருந்தா ஐம்பத்தஞ்சு லட்சத்துலயும் பண்ணலாம். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு. அது இல்லாம நம்ம லேண்டும் மெயினா கொடுக்குறோம். CMDA approved பிளாட் நாலாயிரத்தி இரநூறுவா பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல நம்ம பண்ற இது வந்து ஒரு எட்டாவது சைட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் வெஸ்ட் தாம்பரம்ல மட்டுமே. நம்ம கிட்டத்தட்ட வெஸ்ட் தாம்பரம்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிளாட்ஸ் போட்டு எல்லா லொகேஷனுமே வீடு வந்துருச்சு. நம்ம இன்வெஸ்ட் பண்ண எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே, நம்ம பண்ண எல்லா ப்ராஜெக்ட்ஸும் தௌசண்ட் ருபீஸ் போட்ட ப்ராஜெக்ட்ஸ்லாம் இன்னைக்கு three thousand rupees value increase ஆயிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மடங்கு அப்ரிஷியேட் ஆயிருக்கு லாஸ்ட் மூணு வருஷத்துல. அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் தான் இப்போ நாம உங்களுக்கு கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க.
இவங்களுடைய ப்ராஜெக்ட் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டு இருக்குங்க. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இங்க வந்து கண்டிப்பா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இல்ல வீடு கட்டி உடனே குடியேறதுக்கும் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆறு லட்ச ரூபாய் முன்பணம் செலுத்தினாலே போதும், உங்களுக்கான லேண்டை இங்க நீங்க புக் பண்ணலாம். மீதி எல்லாமே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு செம்மையான ஒரு இடத்துல லேண்ட் வாங்கலாங்க. வெறும் ஆறு லட்ச ரூபாய் நீங்க முன்பணம் கட்டினாலே போதும்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சைட்டில் நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. என்னென்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரிய ஒயிட் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே அவனி ட்ரீஸ்ல இருந்து உங்களுக்கு எல்இடி லைட்ஸ்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்கிற ஏரியாவில் தாங்க. நம்ம தாம்பரம் ஏரியாவில் நிறைய பேருக்கு வந்து வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணுன்ற கனவாகவே இருக்கும். ஸோ உங்களுடைய ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக லோன் ஃபெசிலிட்டியோட இவங்க எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோனும் பண்ணி கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஆறு லட்ச ரூபாய் உங்களுடைய கையில் ஆறு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், இங்கே ஒரு மனை நீங்கள் வாங்கலாம்.
எல்லாம்
எல்லா ஃபேஸிங்லேயுமே பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வீடு ரெடி டு மூவ்ல வீடுங்களும் உங்களுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன என்னன்றது ஒவ்வொன்றா வீடியோக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அகைன் நான் சொல்றது அதுதான், ஒரு நல்ல இடத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான கூட ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, இங்கே லேண்டு வாங்கி வீடு கட்டுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.